trump, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ ஒரு நாட்டுடைய பிரசிடென்ட், அதுவும் உலகிலேயே முதல் முதல் நம்பர் ஒன் நாடு அப்படின்னு பார்த்தா america வை தான் ஒரு சின்ன பச்சை குழந்தை கூட சொல்லும். கொஞ்சம் கூட அறிவு இல்லாமே நேத்திக்கு ஒரு பேச்சு, காலம்புற ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு, உன் நாட்டுடைய செக்ரட்டரி இப்படி போட்டு குழப்புறீங்களே, நீங்க இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பொதுமக்கள் சத்தியமா குழம்பி இருக்கீங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்போடைய ட்வீட் வந்து ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு, சைனா கிட்ட நம்ம இந்தியாவையும் ரஷ்யாவையும் ஒரு நண்பனான நாடை போய் ஒரு டீப்பஸ்ட் டார்க் கண்ட்ரி கிட்ட போய் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதே நாள் அன்னைக்கு சாயந்தரமே வந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு ப்ரெஸ் கிட்ட ப்ரெஸ் கேட்குறாங்க, இனிமேல வந்து india, america, russia நீங்க ஒன்று சேரவே மாட்டீங்களான்னு. அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு நெருங்கிய நண்பர்கள். modi அவர்கள் ஒரு மிகப்பெரிய கிரேட் பிரைம் மினிஸ்டர், எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள், அதனால இந்த மாதிரியெல்லாம் கேள்வியே கேட்காதீங்க. ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தான் இருக்கு. russia கிட்ட இருந்து india எண்ணெய் வாங்குறாங்க, அந்த எண்ணெய் வாங்குற காசை வச்சுதான் ukraine மீது russia தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஸோ அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கே தவிர அதற்காக வந்து இந்தியாவை நாங்கள் ஒன்றும் வெறுக்கலாம் இல்லை, india ஒதுக்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் trump சொல்றாரு. திடீர்னு பார்த்தா இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. சைனா கிட்ட வந்து india போனது எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான விஷயமா இருக்கு. இந்தியாவும் america வும் எப்பயுமே நெருங்கிய நண்பர்கள் தான், எங்க ரெண்டு பேரையும் யாருமே பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இவரை இன்னும் டொனால்ட் ட்ரம்ப்பை உசுப்பேத்தி விடுற மாதிரி எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ukraine நாட்டினுடைய அதிபரான ஜெலன்ஸ்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. india மீது america விதிச்ச ஐம்பது சதவீத வரி அப்படிங்கிறது ஒரு சரியான பதிலடி, america இன்னும் மேலும் வரி விதிச்சா கூட சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி வேற டொனால்ட் ட்ரம்ப்பை உசுப்பேத்தி விட்டுருக்காரு. சும்மா இருறா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆல்ரெடியே வந்து india கொந்தளிச்சிருக்கோம் ஐம்பது பர்சன்டேஜ் tariff போட்டதை டொனால்ட் ட்ரம்ப்பை இன்னும் ஏத்தி விடுறாரு ஜெலன்ஸ்கி. ஏன் ஜெலன்ஸ்கி ஏத்தி விடுறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி america வின் மீது சப்போர்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. america வும் இப்போ ukraine பக்கம் கொஞ்சம் சப்போர்ட் அப்படிங்கிறத பண்றாங்க. ukraine ஒரு சிறிய நாடு, ukraine மீது russia தாக்குதல் அப்படிங்கிறத தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து ஆல்ரெடியே வந்து russia உக்ரைனை கைப்பற்றிட்டாங்க. மேலும் இன்னும் ஒரு முப்பது சதவீதத்தை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னாலே ukraine தோத்த மாதிரி தான். கிட்டத்தட்ட இந்த வாரே நாலு வருஷமா போயிட்டு இருக்கு. ஸோ இதோடைய விளைவுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு தெரியல. தென் இன்னொரு தகவல் அப்படிங்கிறதும் வெளியாயிருக்கு. ரஷ்யாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் war அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. ஸோ இந்த மாதிரியான உடனுக்குடன் தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.